ஓம் சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றி வேல் முருகனுக்கு ஹரரோஹர. ஏகதந்தம் மகாகாயம் தப்த காஞ்சன சந்நிபம் லம்போதரம் விசாலாட்சம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம். கிரிவாய் விடு விக்ரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனமே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. கிரிவாய் கிரௌஞ்சகிரியின் மீது, வாய் என்ற இடத்தில் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். வாய் அப்படிங்கிறது உங்க இடத்தை சொல்றது. அதன் கண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண் வாய் எல்லாம் ஒரு குறிப்புக்கு உணர்த்தக்கூடியது இலக்கணம். ஆகையினால கிரிவாய் கிரியின் மீது, விடு விடுவாய் விக்ரம வேல் பராக்கிரமமுடைய உன்னுடைய வேலை இறையோன் வேலாயுத கடவுளாகிய முருகப்பெருமான். பரிவாரம் எனும் பதம் உன்னுடைய பக்தர்கள் கணம் என்கின்ற பக்தர்கள் கூட்டம், அந்த கணத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய திருவடி. பதம் என்ன திருவடி, பக்தர்களுடைய திருவடி.
மேவலையே, அவர்களை இன்னும் நான் பக்தர் கூட்டத்திலே சேரவில்லையே, மேவலையே, அடை அடையவில்லையே. புரிவாய் நீ செய்வாயாக பொறையாம் யான் எனும் ஆணவத்தை அறிவாய் புரிந்து பொறுமை என்கின்ற அறிவை கொண்டு அடியோடும் வேரோடும் அறிவாய் அறுப்பாய் அகந்ததையே ஆணவத்தினையே அறுப்பாய். இந்த முக்கியமான மும்மலங்கள்னு சொல்லுவாங்க. இந்த மும்மலம் அப்படின்னாக்கா ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மும்மலம். இந்த மும்மலத்தை அறுப்பதற்கு ஆன பொருளை இந்த பாட்டுல சொல்லியிருக்கிறார். இந்த பாட்டுல இந்த பாட்டோட ஆஹ் இது என்னன்னு கேட்டாக்கா, கிரௌஞ்ச மலையின் மேல் வேலாயுதத்தை மேவி விட்டவனே இறைவா வேலாயுதா, பக்தர் கண பரிவாரத்தில் நான் இன்னும் சேரவில்லையே, அடையவில்லையே, ஆணவத்தை அறுக்க வல்ல பொறுமையை எனக்கு அளித்து அகங்காரத்தை வேரோடு அழிக்க அறிவை தருவாய் என வேண்டுதல். முருகனுடைய திருவடி பக்தியிலே திளைத்தவருக்கு ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மலைகள் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. சூரபத்மாதிகளை போய் சூ முருகன் வெல்லுவதற்கு சென்ற போது சிவனை தவிர்த்து வேற யாரும் சூரபத்மாதிகளை கொல்ல முடியாதுங்கிறது வரும். அப்ப சிவனாகவே வந்தார் முருகப்பெருமான். அம்பிகை கையில வேலாக எடுத்துக்கொண்டு வந்தார். அங்க போய் அந்த அவனுடைய சூரபத்மன் இருக்கின்ற மகேந்திரபுரியை பார்க்க போகும்போது பெரிய மலை வந்து முன்னாடி மறைச்சு நிக்கிறது. அந்த மகேந்திரபுரியே தெரியல. வீரவாகுட்ட முருகன் கேட்கிற, இது என்ன மறைக்கிறது அப்படின்னா, அது கிரௌஞ்ச பர்வதம், அகங்காரம் பிடிச்சு அலையிறதுன்னு சொன்னார். வேலை விட்டார், தூள் தூளா போயிடுச்சு அந்த மலை கிரௌஞ்ச பர்வதம். அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொரு பெரிய மலை புறப்படுறது. இதுவரைக்கும் இல்லாத மலை எப்படி புறப்பட்டுச்சுன்னு பார்த்தாக்கா, அது தாரகாசுரன் அப்படிங்கிற ஒரு மரம். அது யானை முகம் கொண்ட தாரகாசுரன் அரக்கன். அவன் ஒரு பெரிய மலையாவும் வந்தான், பூதரமா வந்து நிக்கணும். அந்த பூதரத்தை முருகனுடைய வேல் தாக்கி அந்த தாரகாசுரன் சரிந்து வீழ வேருடன் பரிந்து தாதி பூதரம் குலுங்க மகிமீத அருணகிரிநாதர் ரொம்ப அழகா பாடியிருக்கிறார். தாரகம் போனா அதுக்கப்புறம் சூரபத்மன் என்கின்ற மலை, அவனும் ஒரு மலை. அந்த ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற இந்த மூன்று மலைகளை அறிவு என்கின்ற ஞான வேலை கொண்டு பக்தி என்கின்ற முருகப்பெருமானுடைய திருவடியை வைத்து இந்த கதை நிகழ்கிறது. அப்படின்னாக்கா இதுக்கு இந்த கந்த புராணத்துக்கு கருத்தும் திருப்புகழ் கருத்தும் அனுபூதி கருத்தும் என்னன்னு கேட்டா, ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மும்மலத்தை அடக்கி நான் என்பதை புரிந்து கொண்டு இறைவனுடன் சேருகின்ற தத் தட்சிணாமூர்த்தி காட்டுறாரு. அந்த சின் சின் முத்திரையை தான் இதை காட்டுறது. இந்த சின் முத்திரையில என்னன்னா மூன்று விரல உதாசீனமா மேல போட்டு விடுறாரு சுவாமி. அந்த ஒரு விரல் ஆகிய ஆள்காட்டி விரல்னு சொல்றோமே, அந்த ஆள்காட்டி விரல் நம்மளை காட்டுது. அந்த ஆள்காட்டி விரல் கட்டை விரலாகிய இறைவனை நமசிவாயன்னு விரல்களை பார்த்தா நான் அப்படிங்கிறது கட்டை விரல், சி அப்படிங்கிறது ஆள்காட்டி விரல், ம என்கிறது ஆள்காட்டி விரல், சி என்பது நடுவிரல், அப்புறம் வா என்பது மோதிர விரல், ய என்பது கனிஷ்டிகம் கடைசி சுண்டு விரல். இந்த அஞ்சு விரலுக்கு நமசிவாயன்னு சொல்றாங்க. அதுல மா ந அப்படிங்கிற முதல் எழுத்தாகிய அந்த கட்ட விரலை ம அப்படிங்கிற நான் ரெண்டு பேரும் சேர்ந்தா நம, இறைவனை அடைந்தால் ஆணவம் கன்மம் மாயை இந்த மூன்றும் அகன்று போகும் அப்படிங்கிறது அந்த தத்துவம். அந்த ஆணவத்தை அடக்கக்கூடிய பாடல் இந்த பாடல் அப்படின்னு எவ்வளவு சிறப்பு பெற்றதுன்னு நம்ம பார்க்கணும். இந்த பாடலை பக்தியுடன் படித்தவர் பக்தர் கணத்திலே சேர்ந்து முருகனுடைய திருவடியை கண்டிப்பாக அடைவார் என்பது அருணகிரிநாதருடைய ஒரு தத்துவம். இத அப்பணி வேணியர் ஆதி புராதனர் முப்புறம் செற்றனர் என்பர்கள் மூடர்கள். சிவபெருமான் முப்புறத்தை எரிச்சான்னு சொல்லுறாங்க, மூடர்கள் அப்படின்னாரு திருமூலர். அப்பணி வேதியர் ஆதி புராதனர் முப்புறம் செற்றனர் என்பர்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம், அப்புறம் செய்தமை ஆறு அறிவாள். இந்த மும்மல காரியம் என்னன்னா ஆணவம் கன்மம் மாயை. இத அகற்றி விட்டா சிவபெருமான் அதுக்காக தான் வந்தார் அப்படிங்கிறத சொல்றார். அப்புறம் செய்வதமை அப்புறம் செய்தமை ஆறு அறிவாரு. இந்த அகந்தை ஆணவம் கன்மம் மாயையே அகற்றிவிட்ட சிவபெருமானுடைய திருவடியை எண்ணுவோம் அப்படிங்கறதுதான் இதோட கருத்து. அந்த மாதிரி அருணகிரிநாதர் திருமூல மந்திரத்தை எடுத்து இங்க இந்த பாட்டுல போட்டிருக்காரு சொன்னா மிகையாவார். அவ்வளவு அற்புதமான அந்த அகந்தையை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா இந்த அகந்தையை எப்படி அழிக்கிறதுன்னு கேட்டா கிரௌஞ்ச பர்வதகிரியே முருகப்பெருமான் கிரௌஞ்சகிரி ஊடுருவ துளைத்த வைவேல் மன்னா கடம்பின் மலர் மாலை மார்பா அப்படின்னு அருணகிரிநாதர். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் வேலை விலங்கு கையான், அவன் எப்பவுமே கையில வேலை வச்சுருக்க ஞானவேல் செய்ய தாளினில் வந்து விழுந்து இறைஞ்சி மாலை கொண்டு உய்யும் வகை அறியேன். என் வாழ்க்கையில நான் எப்படி கடத்தேருவேன்ப்பா, உன் கையில் இருக்கிற வேலையும் உன் ஞானத்தையும் உன் திருவடியும் தவிர்த்து எனக்கு வேற என்ன வேலை அப்படின்னு கேட்டார் அருணகிரிநாதர். சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தோம் தொண்டர் குழாம் சாரில் கதியின்றி வேறிலே கான் தண்டு தாவடி போல் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நடுநெஞ்சமே. தண்ணியில போய் என் பெயர் கோபாலகிருஷ்ணன் எழுதினா உடனே போயிடும், அந்த தண்ணியில நிற்காது. வேற யாரும் எழுத முடியும், எழுதும் போது எழுதுன மாதிரி தெரியும், ஆனா எழுத்து கண்ணுக்கே தெரியாது. அது மாதிரிதான் எப்படின்னா தேரில் கரியில் பரியில், தேர்ல கரினா யானை, பரினா குதிரை, இதெல்லாம் போய் என்னத்த ராஜ்யத்தை ஜெயிக்கலாம், போ அப்படி போல இவனை அடிச்சுட்டு வரலாம் அவனை அடிச்சுட்டு வரலாம், போர் புரியுறாங்களே அப்படிலாம் பண்ணி அடுத்த தேசத்தை எடுத்துக்கொண்டு அவங்க சொத்தெல்லாம் அபகரிச்சு இதெல்லாம் பண்ணுவது எதற்காக? இதெல்லாம் அவன் வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் தான் சொத்தும் சுகமும் அனுபவிக்க முடியும். இந்த இகபர சுகத்தை எல்லாம் வாழ்க்கை இருக்கும்போது அந்த வாழ்க்கை போயாச்சுன்னா எதையும் அனுபவிக்க முடியாது. ஒரு நேரத்துக்கு மேல எதையுமே அனுபவிக்க முடியாது, அத்தனையும் அழிந்து போகும் என்பதுதான் அங்கே நீரில் பொறியில் பொறியாகும்னு சொன்னார் அருணகிரிநாதர். சூரியன் கிரியில் சூரன் ஆகிய மலை, கிரி ஆகிய மலை, கிரௌஞ்ச பர்வதம், அதிலே கதிர் வேல் இருந்தோம். சூரியனை போல ஞான ஒளி வீசுகின்ற கதிர்வேல் இருந்தவன் அவனுடைய தொண்டர் குழா, அவனுடைய பக்தர் கணப்பிரிய நித்த நடத்திய பக்ஷி நடத்திய குவா பூர்வ பக்ஷிண தட்சிண இத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் அற்புதம் எனவோதும் உன்னுடைய திருவடியை தொண்டர் குழாம் சாரில் அவர்கள் பாடுகின்ற தொண்டர் குழாம் சாரில் கதி அன்றி வேறிலை கான். அதை தவிர்த்து எனக்கு நல்ல கதி கிடைக்குமாப்பா? முருகனுடைய திருவடியும் பக்தர்கள் கூட்டம் தான் எனக்கு வேணும். சத்சங்கத்தே நிச்சங்கத்துவம், நிச்சங்கத்தே நிர்மோகத்துவம், நிர்மோகத்தே நிர்ஜல தத்துவம், நிர்ஜல தத்துவே ஜீவன் முக்தி. ஜீவன் முக்திக்கு முதல் அடிப்படை என்னன்னா நல்ல சத்காரியம் செய்கின்ற சத்து பக்தர்களோட சேர வேண்டும் அப்படி என்பதுதான் அதை சொல்லியிருக்கிற. கதிர்வேல் இருந்தோன் தொண்டர்குழாம் சாரில் கதியன்றி வேறிலை கான் தண்டு தாவடி போயின்னு ஒரு வார்த்தை போட்ட. தண்டு தாவடி போகுதல் என்ன? அவசர அவசரமா எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும், நான் தான் செய்வேன்னு அகங்காரத்துல ராஜா ஓடி வந்து குதிரை மேல தபால்னு ஏறி உட்கார்ந்து குதிரையை விட்டான. அந்த குதிரையை கட்டி இருக்கிற கீழே ஒரு குச்சியை ஒரு கழையை வச்சு அதுல கட்டியிருப்பான் கயிறு போட்டு. அது கட்டி ரொம்ப டைட்டா கட்டியிருப்பான், குதிரை ஓடாம இருக்க. இந்த அவசரத்துல அந்த கயிறை எடுக்காம ராஜா மேல ஏறி உட்கார்ந்துடுறான். குதிரை புறப்பட்டு ஓடும்போது அந்த குச்சியை சேர்த்து எடுத்துக்கிட்டு புறப்படுறது. அந்த குச்சியை என்ன பண்றது, ஒவ்வொரு அடி குதிரை வைக்கும் போதும் முதுகுல வந்து ராஜா முதுகுல அந்த கட்டை. அதனாலதான் தண்டு தாவடி போய் அந்த தண்டானது தாவுகின்ற ஒவ்வொரு அடிக்கும் முதுகுல அடி கொடுக்கறது ராஜாக்கு. தண்டு அப்படி அவசரப்படுறாங்களாம். அந்த அவசரத்தை தண்டு தாவடி போய் தேரில் பரியில் கரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே தொண்டர் குழாம் தாயில் கதியின்றி வேறில்லை. பக்தர்கள் அப்பிரிய நித்த நடித்தது பக்தர்கள் பட்சி நடத்திய குகா உன்னுடைய திருவடி வேணும். ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் ஆறு முகம் என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணை அது என்று நாளும் என்னென்னைக்கு அடியார்கள் பதத்தை தேடுங்கோ அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லிக் கொடுக்கிற அறிவு மிகுத்த இந்த பாடல். இந்த பாடலை சத்தியத்தை அசத்தியம்தான் வெல்லாது, நீள் பொறையை வெத்தி அகந்தை அது வெல்லாது, பக்தி மிகு புண்ணியத்தை பாவம் தான் வெல்லாது, போர் அரக்கர் கண்ணனைத்தான் வெல்லுவரோ காண்னு சொன்னாங்க. கண்ணனை ஜெயிக்கவே முடியாது. அதே போல பொறுமையை வந்து அகந்தை ஜெயிக்க முடியாது. அததான் இந்த பாட்டுல சொல்லிருக்கா, பொறையாம் அறியா அறிவாய் அறிவாய் அடியோடும் அகந்தையை அகற்றி விட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கிற இந்த பாட்டு ரொம்ப முக்கியமான அற்புதமான பக்தர் கணத்துல நம்மளை சேர்த்துக் கொள்ளக்கூடிய பாடல். விரிவாய் விடுவிக்கமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனமே பொறையாம் அறிவாய் அறிவாய் அரியோடு மகந்தையே. வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கலகமிடவே பொங்கு குப்பை மன வாழ்வு நிஜம் என குப்பை மன வாழ்வு நிஜம் என உணரும் மாயம் ஜெனித்த குகையே உறுதி கருத அசுர மாமிந்த இட்ட மாமிந்த மற்றைதனை மாமிந்த மற்றைதனை ஆள உனது அருள் தாராய். பழனிமலைவே நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமாளே கமல விமல மரகதமணி கனகமருமும் இரு பாதம் கருத அருளி எனது தனிமை என்னை தனிமை கையூ என்னை தனிமை கைய அறிவு தர வேணும். புரியுதா? உன்னை கமல விமல மரகத மரகதமணி கனகமருமும் இரு பாதம் கருத அருளி கருத கருத அருளி எனது தனிமை கைய அறிவு தர வேணும். குமரா சமரா முருக முருகா கொலவு பழனிமலை பழனிமலை உரை பழனிமலை உறைவுரை பழனிமலை உறைவுரை சுப்பிரமணியா அமரர் பெருமாளே முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம் முருகா சரணம்.
முருகா சரணம். அவ்வளவு பெரிய கருத்துக்கள், உயர்ந்த அனுபவ வார்த்தைகள். அதுக்கு மேல என்னால பேச முடியல. நாளைக்கு இதே அமுதத்தை பருகிறதுக்கு தயாரா வருவோம். முருகா சரணம்.
மன்னிக்கணும் ஐயா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம்.
முருகா முருகா.
சொல்லுங்க சொல்லுங்க.
முருகாச்சரணம். இந்த நாம முருகப்பெருமான் தமிழாகிய உருவம், தமிழேதான் முருகப்பெருமான். இந்த தமிழை இனிமையா இந்த உமா மகேஸ்வரி அம்மா இவ்வளவு அழகா இவ்வளவு பர்ஃபெக்டா ஒரு இடத்துல கூட ஒரு பிழை இல்லாமல் அழகாக எங்கெங்கெந்தோ பாட்டு எடுத்து நமக்கு கொடுக்கறாங்க. நம்ம பண்ணிருக்கிற பூர்வ ஜென்ம புண்ணியம் அதை எல்லாரும் அனுபவிச்சு அதே போல நாமளும் திருப்புகழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அகோரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகா சரணம். யாம் ஓ- யாம் ஓதிய யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் செந்திலாண்டவன் தந்தது.
முருகா
முருகா சரணம்.
முருகா சரணம்,
முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.
முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா சரணம்.